ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மண்டே எடுத்தது. ஒன் வீக் லீவ் முடிஞ்சு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. எங்கே லேட்டாக எழுந்திரிச்சிடணும் அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஃபைவ் ஃபிஃப்டிக்கெலாம் எந்திரிச்சு சமையல் வேலையை பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி என்ன சமைக்கிறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். சரி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு சாதம், சாம்பார், வெண்டைக்காய் ஃப்ரை, கூடவே காலிஃப்ளவர் இருந்தது, சில்லி போட்டுட்டேன். பிள்ளைங்களுக்கு அப்படியே டிஃபன் பாக்ஸில் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் வீக் லீவ் முடிஞ்சு போகிறனால பிள்ளைங்க ரொம்ப சலிப்பாக ஸ்கூலுக்கு போனாங்க. இன்றைக்கும் லீவ் விட மாட்டாங்களா அப்படின்னு. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். கால் வலின்றனால ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்தேன். சரி ஜம்பிங் ஒர்க் அவுட் மாதிரி எதுவும் பண்ணாமல் ஸ்ட்ரென்த்தனிங் ஒர்க் அவுட்ஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மதியம் லஞ்சை முடிச்சுட்டு தான் நானும் கமலும் கடைக்கு கிளம்புனோம். கடைக்கு போனதுமே வெளியே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கமலும் கிளம்பிட்டோம். திண்டுக்கல்ல மகேந்திரா த்ரீ சிக்ஸ்டி ஸ்டோரில் வந்து நம்மளோட ப்ராடக்ட்டை வைக்கிறதுக்காக கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஓகே சொல்லியிருந்தாங்க. அதனால் ப்ராடக்ட்லாம் அடுக்கி வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். நைட்டு வீட்டுக்கு வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு கமல் எனக்கு தலைவலிக்குது, ஆவி பிடிக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். ஆவி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதோட full length video R K family விளாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.